நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் விடுபட்டிருக்கோம். இந்த வீடியோவில் வங்கி கணக்கில் ஐயாயிரம் ரூபாய் பென்ஷன் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, இந்த அறிவிப்பின் அடிப்படையில் எந்தெந்த பென்ஷன் சார்ந்து அறிவிப்புகள், தகவல்கள், உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கு, இதன் மூலமாக வங்கி கணக்கில் எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது, இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், இதற்கான சலுகைகள் ஏதேனும் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதா, முன்பு வழங்கப்பட்டுள்ள தொகையில் ஏதேனும் அது கூடுதல் உயர்வு வழங்கப்படுகிறதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா டேரெக்டாக கிடைக்கும். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை அடல் பென்ஷன் யோசனா ஏபிஒய் திட்டத்தை இரண்டாயிரத்தி முப்பது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று நிதியாண்டு வரை நீட்டிக்க ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் மூலம் அந்த திட்டத்தில் பயன்பெறுபவர்களுக்கு நிதி பலன்கள் கிடைக்கும் சூழல் உள்ளது. வங்கிக் கணக்கில் மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் மத்திய அரசின் அடல் பென்ஷன் யோசனா ஏபிஒய் திட்டம் தற்போது பரவலாக கவனத்தை பெற்றுள்ளது. இந்த திட்டத்தில் ஜனவரி மாத தொகை நேற்றும் இன்றும் பல லட்சம் ஊழியர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. அமைப்பு சாரா தொழிலாளர்களின் ஓய்வூதிய கால பாதுகாப்பிற்காக இந்த திட்டம் செயல்படுகிறது. மத்திய நிதி அமைச்சகம் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை அடல் பென்ஷன் யோசனா திட்டத்தை இரண்டாயிரத்தி முப்பது இரண்டாயிரத்தி முப்பத்தொன்றாம் நிதியாண்டு வரை நீட்டிப்பதற்கும் அதன் மேம்பாடு, விளம்பர நடவடிக்கைகள் மற்றும் நிதி பற்றாக்குறைக்கு முழுமையான ஆதரவை வழங்குவதற்கும் இன்று ஒப்புதல் அளித்தது என்றும் குறிப்பிட்டது. மத்திய அரசு அறிக்கையில் மேலும் அமைப்பு சாரா தொழிலாளர்களை சென்றடையவும் திட்டத்தின் நிலைத்தன்மையை உறுதி செய்யவும் உதவும். இந்த திட்ட நீட்டிப்பு குறைந்த மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய கால வருமான பாதுகாப்பை உறுதி செய்கிறது. இது இந்தியாவின் நிதி சேர்ப்பை மேம்படுத்தி நாட்டை ஓய்வூதிய சமூகம் சமூகமாக மாற்றும் இலக்குக்கு ஆதரவளிக்கிறது. மேலும் நிலையான சமூக பாதுகாப்பை அளித்து Viksit Bharat at two zero four seven தொலைநோக்கு திட்டத்திற்கும் பங்களிக்கிறது. அடல் பென்ஷன் யோசனா அமைப்பு சாரா துறை தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய பாதுகாப்பு வழங்க மே ஒன்பது இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று தொடங்கப்பட்டது. இத்திட்டம் அறுபது வயது முதல் மாதம் ஆயிரம் ரூபாய் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரை உறுதி செய்யப்பட்ட குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை வழங்குகிறது. திட்ட நிதி சந்தாதாரர் பங்களிப்பால் திரட்டப்படுகிறது. இது பென்ஷன் நிதி ஒழுங்குமுறை மற்றும் வளர்ச்சி ஆணையத்தால் பிஎஃப்ஆர்டிஏ நிர்வகிக்கப்படுகிறது. சந்தாதாரர்கள் தங்களுக்கு தேவையான ஓய்வூதிய தொகையை ஆயிரம் முதல் ஐயாயிரம் ரூபாய் தேர்வு செய்து மாதாந்திர, காலாண்டு அல்லது அரையாண்டு அடிப்படையில் அறுபது வயது வரை பங்களிக்கலாம்.
சந்தாதாரர் மறைவுக்கு பின் துணைவர் அதே ஓய்வூதியத்தை வாழ்நாள் முழுவதும் பெறுவார். இருவரின் மறைவுக்கு பின் அறுபது வயது வரை திரட்டப்பட்ட ஓய்வூதிய நிதியை நாமினி பெறுவார். பதினெட்டு முதல் நாற்பது வயதிற்குள் உள்ள சேமிப்பு அல்லது அஞ்சலக கணக்கு வைத்திருக்கும் இந்திய குடிமக்கள் இத்திட்டத்தில் சேரலாம். வருமான வரி செலுத்துவோர் இத்திட்டத்தின் கீழ கீழ் சேர தகுதியற்றவர்கள் என்ற நிபந்தனையும் உள்ளது. இந்த அறிவிப்புகள் பற்றி, தகவல்கள் பற்றி, சலுகைகள் பற்றி, நிபந்தனைகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷன் பதிவு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லாரும் டேரக்டாக. Thank you for வாட்சிங்.